மண்ணின் மைந்தர் வழக்கறிஞர் ஆனந்த் அழகன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். மண்ணின் மைந்தர் வழக்கறிஞர் அழகன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்.
இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமை PSR WhatsApp கேடி காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் மருகிப்பட்டி மாவீரன் சரத் நினைவாக ஸ்ரீ கருப்பாண்டவர் துணையோடு மோசக்குடி மாவீரன் மணித்தாமர் நினைவு குழு வீரர்கள். மோசக்குடி மாவீரன் மணித்தாமர் நினைவு குழு வீரர்கள் மருத்துவ பரிசோதனை செல்லுமாறு அழைக்கப்படுகின்றார்கள்.
வேல்பாண்டி அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்று அவருக்கு பொன்னாடி போற்றி கௌரவிக்கப்படுகின்றது. மேலும் எங்களது அழைப்பை ஏற்று வருகை புரிந்துள்ள வேல்பாண்டி அவர்களை வருக வருக நண்போடு வரவேற்று காஞ்சிரம்பட்டி MSC Velpandi Mangalar அவர்களை மாவட்ட இணை செயலாளர் இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை புதுக்கோட்டை வடக்கு என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
ஓகே, ஒரு டைம் ஸ்டார்ட் நோ. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஜல்லிக்கட்டு ஜாம்பவான் கைக்குறிச்சி தமிழன் சார்பாக மதுரை மாவட்டம் ஜெயங்கொண்டா நிலை வடமாடு புகழ் AR சாமி அவரது இளமருது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் மாத்தூர் இளைஞர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுட மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா கண்ட வீரமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்காம ஊக்காம வள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிடா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா அந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு
களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
ஜல்லிக்கட்டு ஜாம்பவான் கைக்குறிச்சி தமிழன் சார்பாக மதுரை மாவட்டம் ஜெயங்கொண்டா நிலை வடமாடு புகழ் AR சாமி அவரது இளமருது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோவில் பண்ணை அன்பு சகோதர கமல் சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் மேலும் MSP Velpandi சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா.
அறிவு மிக்க வீரர்களா.
இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமை PSR WhatsApp group Gokulraj அவரது கேடி காலை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக மோசக்குடி மாவீரன் மணித்தாமர் நினைவு குழு வீரர்கள் தாங்கள் தயார்நிலைப்படுத்திக் கொண்டு மருத்துவ பரிசோதனைக்கு வருமாறு உங்கள் அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
சீக்கிரங்கள் கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை ஆக்காம மூக்காம வள்ளி தந்திட
வீரர்களை நோக்க மருந்தா வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ஜல்லிக்கட்டு ஜாம்பவான்
கைக்குறிச்சி தமிழன் சார்பாக ஜெயங்கொண்டான் நிலை வடமாடு புகழ் AR சாமி அவரது இளமருது காலை.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய தீர்வோம் என வீரர்களா தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் மாத்தூர் இளைஞர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருமை நிற நாயகனா ஐயா தந்த வீரமா,
மேனியா ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா,
இல்லை வேங்கை காய் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடிகின்றார் கொள்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இன்றைய வீரர் அந்த வரலாறு உரைப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
நாளைய வரலாறு. மாட்டினுடைய உரிமையாளர்களை மாடுபிடி வீரர்களை காலை களமவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவேறுகிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தலைமை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடிகின்றார் வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடிகின்றார் மாத்தூர் SK பிரதர்ஸ்க்கு பெருமை சேர்த்திடவா, கைக்குறிச்சி தமிழன் சார்பாக ஜெயன் கொண்டான் நிலை வடமாடு முதல் AR சாமி அவரது இளமருது காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
கை தட்டுங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடிகின்றார் இன்றைய வீரர் அந்த வரலாறு படைப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
கை தட்டுங்கள். நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஜோர கைதட்டுங்கள்.
சீட்டி எறியுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா, கை தட்டுங்கள்.
சீட்டி அடிகின்றார் இன்றைய வீரர்.
நாளைய வரலாறு. அந்த வரலாறு படைக்க போவது காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
எறியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஜல்லிக்கட்டு ஜாம்பவான் கைக்குறிச்சி தமிழன் சார்பாக மதுரை மாவட்டம் ஜெயங்கொண்டான் என வடமாடு புகழ் AR சாமி அவரது இளமருது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் மாத்தூர் இளைஞர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலை சிறந்த காலை MS Veerpandi மற்றும் கோவில் பண்ணை கமல் சார்பாக சிறப்பு பரிசுகள் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீரியலின கைதட்டின வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்தா. சப்சூடா தம்பி, சப்சூடு இறங்க சொல்லி தரணுங்க, சரியா? சொல்லி தரீங்க. சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் மருந்த. ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஒரு ஆள் வாழ், ஒரு ஆள் சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரபூசை வீரர்களின் ஊக்கம் மருந்த. ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஜல்லிக்கட்டு புகழ் கைக்குறிச்சி தமிழன் சார்பாக Sivagangai மாவட்டம் ஜெகன்கொண்டா நிலை வடமாடு புகழ் AR சாமி அவரது இளமருது காலை. சீட்டி அடிங்க, கைதட்டுங்க, வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க. மாணவர்கள், நடந்து முடிந்த சுற்றில் புதுக்கோட்டை மாவட்டம் மாத்தூர் நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றார்கள். சிறப்பாக விளையாடிய மாட்டிட உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.